வணக்கம்பா, நான் தான் உங்கள் நெல்லைரமேஷ். இப்போ ஒரு ஆட்டோ கன்சல்டிங்கில் பஜாஜ் மேக்சிமா எக்ஸ் வைடு அதை பார்க்க வந்திருக்கோம். அது பக்கத்தில் தான் நான் நிற்கேன். பஜாஜ் மேக்சிமா எக்ஸ் வைடு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர், வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. பக்கெட் சீட்டு பந்தல் டாப் போட்டிருக்காங்க. ரெண்டே முக்கால் லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. நேரில் வந்தால் ஒரு ஐயாயிரம் ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்காங்க. நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால தான் இப்போ லைவில் வந்திருக்கோம். லைவாக தான் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். வாங்க அந்த வண்டி வண்டியை பற்றி பார்க்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பஜாஜ் மேக்சிமோ எக்ஸ் வைடு வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. பக்கெட் சீட்டு பந்தல் டாப் போட்டிருக்காங்க. டயர் ஆல்சோ குட் கண்டிஷனாக தான் இருக்குது. டிஎன் அறுபத்தொம்போது நம்பருங்க. யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு சரண்டர் பண்ணி கொடுத்துருவாங்க, DO பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்குண்டான சார்ஜஸ் வந்து தனி. சரண்டர் பண்ணி DO பண்ணி கொடுக்கறதுக்கு அதுக்குண்டான சார்ஜஸ் வந்து தனின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பஜாஜ் மேக்சிமா X wide, bucket seat, woofer speaker மோக்கொண்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நல்ல செமையாக இருக்குது. லைட்டிங்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். அந்த அண்ணா உள்ளே இருக்காங்க. சரி, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்மளே வீடியோ எடுத்து அனுப்பி விட்ருவோம் அப்படின்னு நானே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். புது பேட்டரி போட்டிருக்காங்க. பஜாஜ் மேக்சிமா எக்ஸ் வைடு யாருக்கும் தேவைன்னா இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. என் நம்பருக்கு கூப்பிட வேண்டாம், இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. அவங்களே லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களே உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. யாருமே நம்பர் போட மாட்டாங்க. நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் நெல்லைரமேஷ் அபே ஆட்டோ கன்சல்டிங்கில் நம்பர் போடுறோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸை போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் ஒரு மூணு வண்டி ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்குண்டான வீடியோஸும் அப்டேட் பண்ணுவேன். மேலும் மேலும் வளர்கிறதுக்கு உங்களோட ஆதரவு எனக்கு மிச்சமாக தேவை. மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.